வாழ்க்கையின் இன்றைய நாளுக்கான வார்த்தை: வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஒரு விவசாயிக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்தனர். ஒருவளை ஒரு விவசாயிக்கும் மற்றவளை ஒரு குயவனுக்கும் திருமணம் செய்து கொடுத்தார். தன் இரண்டு பிள்ளைகளையும் அடிக்கடி போய் பார்த்து வருவது அவரது வழக்கம். அப்படி ஒரு முறை அவர் மூத்தவள் வீட்டிற்கு சென்றபோது அவள் தன் தகப்பனிடம், அப்பா, தேவன் நல்ல மழையை கொடுக்கும்படி அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், பயிர்கள் மழை இல்லாமையினால் வாடிப்போய்க் கொண்டிருக்கின்றன என்று கூறினாள். அவர் இளையவளை பார்க்க போன போது அவள் தன் தகப்பனிடம், அப்பா, நல்ல வெயில் அடிக்கும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள், அப்போதுதான் என் கணவர் செய்த மண் பாத்திரங்கள் நன்றாக காய முடியும் என்று கேட்டுக்கொண்டாள். இப்போது தகப்பனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இரண்டு பேருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். ஆகவே கடைசியில் அவர் தைரியமாக, தேவனே, உம்முடைய சித்தம் எதுவோ அதுவே ஆகக் கடவது என்று ஜெபித்தார். பிரியமானவர்களே, நம் தேவன் நம்முடைய காலங்களை அறிந்திருக்கிறார். நம் இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலங்களை அறிந்த தேவன் நமக்கு என்ன தேவை என்றும் அறிந்திருக்கிறார். ஒரு சிறு பிள்ளை கத்தி வேண்டும் என்று அடம்பிடித்தால் அதை அந்த பிள்ளைக்கு தருவார்களா? நிச்சயமாக இல்லை. அதுபோல நாம் அநேக தேவைகளை குறித்து ஆண்டவரிடம் கேட்கிறோம். ஆனால் அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய பொறுப்பில் விட்டுவிட்டால் அவர் செய்வது எதுவோ அது வாய்க்கும். அவர் அனைத்தையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் உங்களுக்கு செய்வார். அவருடைய சித்தத்திற்கு விட்டுவிடுங்கள். God bless you. Have a nice day.